மருமகளே என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அபிராமி, பரஞ்சோதி எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் நிவினோட கல்யாண விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சூடாமணிக்கு நிவினை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கோமதிக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. நிவினுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இப்போ சூடாமணிக்கு பிடிச்சிருக்காங்க கேட்குறீங்களே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. இப்போ அபிராமி வந்து வெளிப்படையாக பேசுகிறாங்க. இப்போ பரஞ்சோதியும் சொல்கிறாங்க, இப்போ நிவினுக்கு சூடாமணியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் சம்மதமானு கேட்குறாங்க. அதை கேட்டு அவங்கெல்லாம் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஒரு பக்கத்து நிவினாக இருக்கட்டும், இன்னொரு பக்கத்து சூடாமணியாக இருக்கட்டும், எல்லாம் அதிர்ச்சி ஆகிடுறாங்க. இருந்தாலும் சூடாமணியோட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா நிறையா காசு பணம் வருதுங்கிறதுனால. ஆனால் பார்த்தா நிவீனும் சரி சூடாமணியும் சரி ரெண்டு பேரும் குழப்பத்தில் தான் இருக்காங்க. சம்மதம்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து வந்து நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் சூடாமணியை பதட்டமாக இருக்கிறதா இருக்கட்டும், இந்த பக்கத்து நிவின் பதட்டமாக இருக்கிறதெல்லாம் துளசி கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சூடாமணிகிட்ட போய் பேசுகிறாங்க. ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. ஆனால் சூடாமணி எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எனக்கு பிடிக்கல, நாளைக்கு இந்த மாதிரி நடக்க போகிற நிச்சயதார்த்த சபையில் வச்சு நான் அந்த மாதிரி விஷயத்தை சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டு துளசி ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல சொன்னோம் அப்படின்னா அது அபிராமிக்கு அசிங்கமாக போயிடும், ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. அடுத்து அதே மாதிரி வந்து நிவின்கிட்டும் பேசுகிறாங்க. நிவின்கிட்ட பேசி நிவினை சமாதானப்படுத்தி எப்படியா அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணுங்கிறதுக்காக நிவின்கிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. ஆனால் நிவினும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சூடாமணியை பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்த அவங்களும் ஒரு பக்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்து இந்த விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அதோட அவங்க வந்து எப்படியாவது வந்து அந்த அதான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை நேராக போய் அபிராமி கிட்ட சொல்லிடலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நான் எப்படி போய் அம்மா கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி நிவினும் சொல்லிடுறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் பண்ணுற இந்த விஷயத்தால் அபிராமிக்கு பெரிய அவமானம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி துளசி ரொம்பவுமே கவலைப்படுறாங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நிவின்கிட்ட சொல்லிட்டு எப்படியாவது நீங்கள் இந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி முடிவெடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் துளசி வந்து சூடாமணியாக இருக்கட்டும் நிவினாக இருக்கட்டும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு ஒத்துக்குங்க, ஆனால் அங்கே நிச்சயதார்த்தத்தில் வந்து எதுவும் குழப்பம் பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக பேசிட்டு போயிடுறாங்க. நிவின் மனசுக்குள்ளார துளசியை நினச்சிருக்கிறதுனால அவரால் எதுவுமே பேச முடியல. அடுத்து நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான ஏற்பாடு நடக்குது. அங்கெல்லாம் உட்காந்து எல்லாம் சம்மதம் கேட்கும்போது அந்த நேரத்தில் பார்த்தோம்னா நிவின் இருந்துக்கிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தான், ஆனால் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி துளசியை கை காட்டுறாரு. அதனால் பார்த்தோம்னா அபிராமி ரொம்பவுமே கோபமாயிடுறாங்க. இப்படி ஒரு நினப்போட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அடித்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. அப்போ தான் நிவின் வந்துட்டு 1000 தான் இருந்தாலும் நீங்கள் என்னை எடுத்து வளர்த்த பிள்ளை இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நிறைய எமோஷனல் மூமெண்ட்லாம் வரப்போகுது. நான் கடைசியில் சொன்ன விஷயம்லாம் நாளைக்கான எபிசோடில் நடக்கும் அப்படிங்கிறது தான். அது சம்மந்தமாக சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொமோ இன்றைக்கி வரும். அதுக்கப்புறம் தான் துளசி வந்து நேரடியாக அபிராமியாக்கிட்டையும் சரி, அதே நேரத்தில் பார்த்தோம்னா பரஞ்சோதிக்கிட்டையும் சரி, இனிமேல் என்னோட கல்யாண விஷயமா நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்தடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் நமக்கு வரப்போகுது. அதை தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.